Gopuram TV நேயர்களுக்கு இனிய வணக்கம். இது ஒரு சிறப்பு நிகழ்ச்சி. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் நமக்கு கிடைக்க போகிற தரிசனம் பிரமாதமான தரிசனம். என்ன தரிசனம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, தென் மாவட்டத்தில் அற்புதமாக கோயில் கொண்டு அருள் பாலிக்கும் சாத்தூர் சாய்பாபா ஆலயத்தின் அற்புதமான தரிசனத்தை நம்ம இந்த நிகழ்ச்சியில் தரிசனம் பண்ண போகிறோம். சமீபத்தில் குலதெய்வம் கோயிலுக்காக நான் போயிருந்தேன். அப்போ சாத்தூரில் தங்கியிருக்கும் பொழுது பாபாவின் அழைப்பின் பேரில் அந்த ஆலயத்திற்கு செல்லும் பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அற்புதமான ஆலயம். கோயில்பட்டியிலேருந்து நம்ம சென்னை நோக்கி வரும்போது அந்த பிரிட்ஜு ஏறுறதுக்கு முன்னாடி லெஃப்ட் ஹேண்ட் சைடில் அந்த சாத்தூர் பைபாஸ் பக்கத்துலேயே அற்புதமாக பிரம்மாண்டமாக அமர்ந்திருக்கிறார் பாபா. அவ்வளவு அப்படி அம்சமாக உட்கார்ந்து நமக்கு அருளை வாரி வழங்கி கொண்டிருக்கிறார். பாபாவின் பாதங்களுக்கு பக்கத்தில் ஒரு அற்புதமான விஷயம் செய்து வைத்திருக்கிறார்கள். ஒரு அற்புதமாக ஒரு குழந்தை விக்கிரகத்தை வைத்திருக்கிறார்கள். அன்றைக்கி எபிசோடில் நான் சொல்லியிருந்தேன், குறை இல்லாத குழந்தைகளை கொடுங்கள் பாபா, அப்படியே குறை இருந்தாலும் நீங்கள் நிவர்த்தி செய்யுங்கள் பாபான்னு சொல்லியிருந்தேன். அதை உறுதி செய்கின்ற வகையில் நீங்கள் கேட்ட கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டே நான் சரி செய்து கொடுப்பேங்கிற மாதிரி அதே ஆலயத்திற்கு என்னை அழைத்திருக்கிறார். நான் குழந்தையோடு இருக்கிறேன் பாரு, இப்போ நான் ஃபுல் குழந்தையோடு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு அற்புதம் செய்தார். நுழைஞ்ச உடனே லெஃப்ட் ஹேண்ட் சைடில் ஒரு தொட்டில் வச்சுருக்கிறாங்க. அந்த தொட்டிலில் பாபாவே படுத்திருக்கிறார் குழந்தையாக. எப்படி ஆசீர்வாதம் பண்ணுறார் பாருங்கள். அதனால் எந்த சகோதரிகளும் பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. நமக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைத்து விட்டது. அதான் உண்மை. இனி குறையோடு குழந்தைகள் பிறக்காது. அப்படியே பிறந்திருந்தாலும் நிவர்த்தி செய்து வைப்பார் நம் சாய்நாதர். பிரமாதப்படுத்துவார். அற்புதமான ஆலயம், பிரமாதமாக இருந்தது. அந்த ஆலயத்தை நிர்வகித்து வரும் ஐயா சுரேஷ்குமார் ஐயாவை சந்திக்கும் ஒரு மிகப்பெரிய பாக்கியம் இருந்தது. ஐயா அருமையாக வரவேற்று உட்கார வைத்து இதில் ஒரு ஆரம்பத்துலேருந்தே எனக்கு அற்புதம் செஞ்சுக்கிட்டே இருந்தாங்க அந்த ஆலயத்தில். என்ன நடந்தது அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் காரில் வரும்போது சொன்னேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும் பஜ்ஜி பிடிக்கும், ஜிலேபி பிடிக்கும். அதை பற்றி நான் பேசிக்கிட்டு வந்தேன் காரில். எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸ். நான் எங்கள் ஊருன்னு தான் சொல்லுவேன் அதை. ஏன்னா நான் பிறந்தது தூத்துக்குடியில், எங்கள் சொந்த ஊர் பெருங்குளம் ஏரல்கிட்டே இருக்குது. அதனால் நான் அந்த ஊரை சொல்லும்போது எங்கள் ஊருன்னு தான் சொல்லுவேன். என் குழந்தைங்கள்ட்ட சொல்லிட்டே வந்தேன், எங்கள் ஊர் பஜ்ஜி சாப்பிட்டு பாரு பிரமாதமாக இருக்கும்னு. ஆனால் டைம் ஆகிடுச்சு, நேராக கோயிலுக்கு வந்துட்டோம். பாபா செய்த அற்புதம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கோவிலில் எங்களுக்கு கொடுத்த ஸ்நாக்ஸ் வந்து பஜ்ஜியும் ஜாங்கிரியும். உண்மையிலேயே அவ்வளோ பாசமாக இருக்கார். பக்தன் மனதில் நினைத்தால் அதை நிறைவேற்றி கொடுப்பார் பாபாங்கிறதுக்கு இதெல்லாம் தான் உதாரணம். அதன் பிறகு ஆலயத்தின் உள்ளே சென்று அற்புதமான பாபாவின் தரிசனம், பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்தினார்கள்.
ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்தோம். அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை செய்தோம். குழந்தை பாக்கியம் எல்லோரும் கிடைக்க வேண்டும், இந்த உலகம் பிரமாதமாக இருக்க வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய கூட்டு பிரார்த்தனை அங்கே செய்தோம். அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை முடிந்தது. பாபாவுக்கு அற்புதமாக ஒரு ஆரத்தி, தமிழ் ஆரத்தி, அம்மா வாணியம்மா குரலில் இனிமே ஒரு ஆரத்தி, ஃபஸ்ட் கிளாஸ் ஆரத்தி தரிசனம் பண்ணோம். எல்லாம் முடிந்தது. அதன் பிறகு பாபா ஒரு பிரமாதமான அற்புதம் நிகழ்த்தினார் எனக்கு. என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐயா இன்றைக்கி வந்து பல்லக்கு ஊர்வலம் இருக்குது, நீங்கள் பாபாவின் சித்திரத்தை தூக்கி கொண்டு வர முடியுமான்னு கேட்டாங்க. இதை விட பாக்கியம் வேற என்ன வேணும்? சந்தோஷமாக ஒத்துக்கிட்டேன். பாபாவின் சித்திரத்தை என் கையில் கொடுத்து நான் முன்னே செல்ல பின்னாடி வந்து பெண்கள் பல்லக்கை தூக்கி வந்தார்கள். 2 முறை பெண்களும் ஒரு முறை ஆண்களும் தூக்கி வந்தார்கள். இந்த அற்புதமான பாக்கியத்தை எனக்கு கொடுத்ததற்காக சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி, சாத்தூர் சாய்பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, எனக்கு சந்தோஷமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அங்கே சகோதர சகோதரிகள் அத்துணை பேரையும் சந்தித்தேன். தூத்துக்குடியிலேருந்து கோயில்பட்டியிலேருந்துலாம் சகோதரிகள் வந்திருந்தாங்க. ஏன்னா முன்னாடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, எல்லாம் வந்திருந்தாங்க. சாத்தூர் சகோதரிகளும் அவ்வளோ அன்பாக பாசமாக என்னுடன் பேசி கொண்டிருந்தார்கள். எல்லோரையும் சந்திக்கின்ற பாக்கியத்தை கொடுத்த சாய்நாதருக்கு மீண்டும் ஒரு நன்றியை சொல்லி, அந்த ஆலய நிர்வாகிகளுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொல்லி, இப்போ நான் பேசி முடித்த உடனே அந்த ஆலயத்தின் அற்புதமான தரிசனத்தை நீங்கள் எடுத்துக்கொள்ளப் போகிறீர்கள். அந்த தரிசனத்தை பெற்றுக்கொண்டு பாபாவின் அருளுக்கு பாத்திரமாகும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.
நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை. மறு ஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. நீ வசிக்க இடம் தேடி அலைந்தேனே பாபா, என் இதயத்தில் இடமுண்டு நீ இங்கு வாவா. மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும், மகிழ்வோடு அழைக்கின்றேன் குடியேற வேண்டும். என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும், என் அன்பான இதயத்தை நீ ஆள வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும், நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
பிரசாத் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் உலகம் முழுவதும் உள்ள சாய் பக்தர்களுக்கு பாபாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறார்கள். இப்பொழுது சமயம் கம்மியாக இருப்பதால் ஒரு சில கருத்துக்கள் பாபாவை பற்றி அவர்கள் கூறுவார்கள். எல்லோரும் அவருடைய யோசனையை ஆலோசனை கேட்டு அவர்கள் பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல நான் நன்றி சொல்ல வேண்டியது பாபாவுக்கு தான். ஏன்னா என்னை கரம் பிடித்து இந்த சாத்தூர் ஆலயத்துக்கு அழைத்து வந்த சாய்நாதருக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. அவர் சாதாரணமாக கூப்பிட்டு வரல, என் ஃபுல் ஃபேமிலியோட கூப்பிட்டு வந்திருக்கார். நான் இந்த மாதிரி எந்த ஆலயத்துக்கு போனதே இல்லை, நான் மட்டும்தான் போயிருக்கேன். ஏன்னா ரொம்ப தூரத்தில் இருக்கோம், இல்லை தள்ளி இருக்கோம். நாங்கள் மட்டும் நானும் தம்பியும் கார் எடுத்துகிட்டு போயிட்டு வந்துடுவோம். ஆனால் இன்று சாத்தூர் ஆலயத்திற்கு என் மொத்த குடும்பத்தையும் கூட்டிகிட்டு வந்து அவர் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு. அதான் உண்மை. சாத்தூர் பாபா பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்டிருக்கிறார். என்னை மட்டுமல்ல, இன்னைக்கு இங்கே வந்திருக்கிற அத்தனை பேரும் அதுதான். நீங்க அத்தனை பேரும் இன்று இந்த பாபா ஆலயத்திற்கு அழைத்து வரப்பட்டிருக்கிறீர்கள்னா அதற்கு காரணம் சாய்நாதர். அவர் மனசு வைக்காம நம்ம இந்த பிரமிசஸ்குள்ள காலை வைக்க முடியாது. எதற்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, பக்கத்துல இருப்பாங்க, அவங்களால இந்த ஆலயத்துக்குள்ள வர முடியாது. பாபா மனசு வச்சா மட்டும்தான் நம்ம இந்த பிரமிசஸ்குள்ளே வர முடியும். அந்த ஆசீர்வாதம் நம்ம எல்லாருக்கும் கிடைச்சிருக்கு. அதற்காக நம்ம எல்லோரும் சாய்நாதருக்கு ஒரு நன்றியை சொல்லுவோம். நம்ம பிரமாதமா. ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கெல்லாம் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பாபாவோட வழிபாட்டு ரகசியம் அது மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். பாபாவோட வழிபாட்டு ரகசியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்பிக்கை, பொறுமை.
பாபா இதை நீங்கள் எனக்கு செஞ்சு கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்கக்கூடாது. அவர் அதான் எதிர்பார்ப்பார். பாபா நீங்கள் இதை செய்வீங்க அப்படின்னு சொல்லி பாருங்க, நடக்கும். அது எங்களுக்கு நடந்திருக்கு, உங்களுக்கும் நடக்கும். நம்ம கிட்டத்தட்ட ஒரு 240 எபிசோட்ல ஒரு 1000 சகோதரிகளோட அற்புதங்கள் சொல்லியிருக்கேன். ஒரு ஒரு அற்புதம் கேட்கும் போது நமக்கு பிரமிப்பா இருக்கும். இப்படியெல்லாம் நடக்குமான்னு என்கிட்ட சில பேர் கேட்டிருக்காங்க. நடத்தி காட்டுவார் பாபா. அவங்களுக்கு மட்டும்தான் நடத்துவாரான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லாருக்கும் நடத்துவார், பிரமாதம் நடத்தி கொடுப்பார். அதற்கு தேவை ஒரே ஒரு விஷயம்தான், நம்பிக்கை. இன்னைக்கு எபிசோட்ல நான் ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன், கூட்டு பிரார்த்தனை செய்யுங்கள். எதற்காக? இன்னைக்கு துனி பூஜை நம்ம எபிசோட்ல பார்த்துருப்பீங்க, நம்ம Gopuram Tv follow பண்றதா தான் பார்த்துருப்பீங்க. குறையான குழந்தைகள் வேண்டாம் பாபா. கருவிலேயே சில குழந்தைகளுக்கு குறை இருக்கு, கருவிலிருந்து வெளியில வந்த பிறகு சில குறைகள் இருக்கு. சில சகோதரிகளுக்கு கருவறையே குறையா இருக்கு. இந்த குறைகள் அத்தனையும் நிறைவேற்றி வைங்கள்னு பாபாட்ட நான் கேட்டுக்கிட்டேன். அந்த எபிசோடு இன்னைக்கு டெலிகாஸ்ட் ஆயிருக்கு. இந்த ஆலயத்திற்கு வர அங்க பாபாவோட பாதத்துல குழந்தை இருக்கு. அவர் கரெக்டாக கொண்டு வந்து இன்னைக்கு சேர்க்கிறாரு பாருங்க. இன்னைக்கு ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய போறோம் நம்ம. இப்போ பிரமாதமா நம்ம ஒரு கூட்டு பிரார்த்தனை செய்ய போறோம். அந்த கூட்டு பிரார்த்தனையில் உங்களுடைய பிரார்த்தனையை நீங்க பிரதானமா வைங்க, அதோடு சேர்த்து இந்த பிரார்த்தனையும் வையுங்கள். ஏன்னா எனக்கு அவ்வளவு போன் கால்ஸ் வந்திருக்கு. கருவில் இருக்கும் போதே குறை குழந்தைக்கு, கருவிலிருந்து வெளியே வந்த பிறகு குறை, இப்படி எக்கச்சக்கமான குறைகளோடு குழந்தைகள் பிறக்கின்றது. அந்த மாதிரி குழந்தைகள் வேண்டாம் பாபா. அப்படியே பிறந்துருச்சு கர்மாவினால, கர்மானால தான் அந்த மாதிரிலாம் பிறக்குது. அப்படி பிறந்து விட்டால் அந்த கர்மாவை துவம்சம் செய்து நீங்கள் நிவர்த்தி செய்து கொடுங்கள் பாபா. இதுதான் நம்முடைய பிரார்த்தனை. நான் இப்போ ஒரு 3 முறை ஒரு அற்புதமான ஸ்லோகத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போறேன். அதான் இப்போ நம்முடைய கூட்டு பிரார்த்தனை நம்ம செய்ய போறோம். 3 முறை அந்த ஸ்லோகத்தை நம்ம கூட்டு பிரார்த்தனையை செய்ய போறோம். நான் ஐயாட்ட அதை பிரிண்ட் பண்ணி கொடுத்துருக்கேன் அந்த ஸ்லோகத்தை. இப்போ நீங்கள் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு கொடுப்பாங்க. அந்த ஸ்லோகத்தை பாக்கெட்லேயே வச்சுக்கோங்க, ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கோங்க. எந்த இக்கட்டான நேரத்திலும் சொல்ல வேண்டிய அற்புதமான மந்திரம், பாபா அருளிய அற்புதமான மந்திரம். 4 வரி தான். மனப்பாடம் பண்ண முடியலன்னா கவலைப்பட வேண்டாம், பார்த்தே படிங்க. சிம்பிளான வார்த்தைகள். பாபாவுக்கு தெரியும் நமக்கு எது கொடுத்தா நமக்கு ஈஸியாக இருக்கும்னு தெரியும் அவருக்கு. பிரமாதமாக கொடுத்துருக்காரு. நான் இப்போ ஒரு 3 முறை சொல்கிறேன், என் கூட சேர்ந்து சொல்லுங்க. உங்களுடைய பிரார்த்தனையை பிரதானமாக்குங்கள். ஜெனரல் பிரார்த்தனை ஒன்று வச்சுக்கோங்க. இந்த உலகம் நன்றாக இருக்க வேண்டும்னு வச்சுக்கோங்க, இந்த குழந்தைகள் நன்றாக இருக்க வேண்டும்னு வச்சுக்கோங்க, கணவன் மனைவி ஒற்றுமை சிறக்க வேண்டும்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பொது பிரார்த்தனை ஒன்று வையுங்கள். எதற்காக அதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது பிரார்த்தனை அடுத்தவர்களுக்காக நம்ம பிரார்த்தனை செய்யும் போது அது பிரமாதமா பலிக்கும்ங்கிறது ஐதீகம். அது நமக்காக பண்ற பிரார்த்தனை விட அடுத்தவர்களுக்காக பிரார்த்தனை செய்யும் போது அது ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஒர்க் அவுட் ஆகுது. அது பாபாவின் அருளாசிகள் அவ்வளோ பிரமாதமாக இருக்கு. நான் இப்போ ஒரு 3 முறை அந்த மந்திரம் சொல்றேன், நீங்க என் கூட சொல்லுங்க. கண்களை மூடி எல்லோரும் பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாயிநாதன் தரிசனம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாயிநாதன் தரிசனம். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாயிநாதன் தரிசனம். அற்புதமா நம்ம 3 முறை இந்த கூட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்கோம். நம்முடைய கோரிக்கைகள் அத்தனையும் பாபாவின் பாதங்களுக்கு சென்றடைந்திருக்கிறது. நீங்க என்னெல்லாம் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. உங்களுடைய நியாயமான கோரிக்கைகள் அத்தனையும் நிறைவேற்றி கொடுப்பார் எங்கள் சாய்நாதர். ஓம் சாய்ராம்.
நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. அதிகாலை அபிஷேகம் நான் செய்வேன் பாபா, அழகான ஆடையிட்டு அலங்கரிப்பேன் பாபா. மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும், மலர் தூவி உன் பாதம் சரணடைவேன் நானும். உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும், உன் புகழ் பாடும் ஆரத்தியை நீ ஏற்க வேண்டும். நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நீ இன்றி என் வாழ்வில் இன்பங்கள் இல்லை, மறுஜென்மம் என்றாலும் நான் உந்தன் பிள்ளை. நான் கேட்கும் வரம் தந்து நீ காக்க வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும். நாளெல்லாம் உன் நாமம் நான் சொல்ல வேண்டும்.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, கோபுரம் டிவி ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.